ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் வந்து மனுஷனையும் கடிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அதற்கேற்றபடி பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட அந்த அக்ரெஷன் அப்படிங்கிறது வயசாக ஆக வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது, குறையவே இல்லை. முன்னாடிலாம் வந்து ஒரு பிளேயர் வந்து யங் வயசில் வந்து ரொம்ப ஆடுவார், ஓவராக அக்ரெசிவாக இருப்பார், ஓகே தான். பட் வயசாக ஆக அப்படியே குறைச்சிக்குவார். பட் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வயசு ஆக ஆக தான் அவருடைய அக்ரேஷன் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த அக்ரேஷனே இப்போ வந்து அவருக்கு எதிராகவும் வந்து மாறி இருக்குது. rcb அணிக்கு வந்து ரெண்டு புள்ளிகளை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. அதற்கான காரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா rcb அப்படின்னு வரும்பொழுது rcb இந்த சீசனில் பிளே ஆஃபுக்கு வந்து போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்தாலே கோலி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக தான் வந்து அக்ரெசிவாக வந்து ஆடுவார். அதாவது நடந்துப்பார், ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா இல்லை ஃபிஃப்டி போட்டார் அப்படின்னா அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவார். பட் இந்த முறை வந்து rcb playoff போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதுலேயும் rcb பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போ வந்து முதல் இடத்துல இருக்காங்க. இது வரைக்கும் பத்து கேமில் ஆடிருக்காங்க, ஏழு கேமில் ஜெயிச்சிருக்காங்க, மூணு கேமில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் rcb இதற்கு முன்னாடி கொடுத்ததே கிடையாது. இந்த சீசனில் சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. இன்னும் நாலு கேம் இருக்குது. அந்த நாலு கேமில் ஒரே ஒரு கேமில் ஜெயிச்சாலே rcb அவங்க playoff போவதற்கான வாய்ப்பை வந்து உறுதி பண்ணிடுவாங்க. அப்போ இப்போதைக்கு ரன் ரேட்டும் வந்து ப்ளஸில் தான் வந்து வச்சுருக்காங்க. இப்போதைக்கு rcb அணியினுடைய பிளான் வந்து என்னவாக இருக்கும்னா முதல் ரெண்டு இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட பிளானாக இருக்கும். ஏன்னா முதல் ரெண்டு இடத்த பிடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிளே ஆஃபில் தோத்தா கூட இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ அதை நோக்கி தான் இப்போதைக்கு rcb வந்து போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் ஆர்சிபிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் rcb வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த கேமில் ஃபஸ்ட்டான டெல்லி நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த டீமில் எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாலுமே ஸ்ட்ரைக் ரேட் வந்து பெட்டராக யாருமே வந்து ஆடலை. எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருப்பாங்க. அதனால நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு rcb வந்து களம் இறங்கியிருப்பாங்க. rcb அணியில் விராட் கோலி நாற்பத்தி ஏழு பந்தில் ஐம்பத்தி ஒரு ரன். கோலி அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ரைக் ரேட்டோடு வந்து ஆடலை. ஆனால் வந்து குருணால் பாண்டியா ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டார். இதற்கு முன்னதாக குருணால் பாண்டியா பவுலிங்கில் மட்டும் பட்டையை கிளப்புனார். இப்போ பேட்டிங்லையுமே சூப்பராக வந்து ஆடிட்டு போயிட்டார். நாற்பத்தி ஏழு பந்தில் எழுபத்தி மூணு ரன், அஞ்சு ஃபோரு நாலு சிக்ஸ்னு பிரித்து மேய்ஞ்சிட்டார். இதனால் பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்லேயே நூற்றி அறுபத்தஞ்சு ரன் எடுத்து rcb பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து கேஎல் ராகுல விராட் கோலி வந்து சீண்டியிருக்காரு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயரை விராட் கோலி வந்து சீனார். இந்த மாதிரி யங் பிளேயர்ஸை வந்து தொடர்ந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி விராட் கோலி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்து பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ஜெயித்த பிறகு விராட் கோலி வந்து வெளிப்படையாகவே வந்து ஐயருக்கு எதிராக ஒரு ஒரு மாதிரி அக்ரெசிவாக வந்து செலிப்ரேட் பண்ணி ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து கடுப்பேற்றிருப்பார். இத்தனைக்கும் ஐயர்லாம் வந்து அந்தளவுக்கு அக்ரெசிவான ஒரு கேப்டன் கிடையாது, அக்ரெசிவான பிளேயர் கிடையாது. சாதாரணமாக அவர் பாட்டுக்கு ச காமாக இருந்துட்டு போவார். அப்படிப்பட்ட ஐயரையே வந்து கோலி வந்து கடுப்பேற்றிருப்பார். இப்போ வந்து கேஎல் ராகுலையும் வந்து விட்டு வைக்கல. முன்னதாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டி வந்து பெங்களூரில் வந்து நடந்துச்சு. ராகுல் வந்து பெங்களூர் பையன், ஆனால் டெல்லியில் வந்து ஆடுறாரு. அப்படி இருக்கிறப்ப ராகுல் அடித்து கொடுத்து டெல்லியை ஜெயிக்க வச்சிருப்பார். அப்போ அந்த மாதிரி பண்ண உடனே பேட்டை வந்து தரையில் வந்து வேகமாக கீழே வந்து குத்தி ஒரு மாதிரி அக்ரெசிவாக கேஎல் ராகுல் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். இப்போ அதே மாதிரி அவரை வந்து கடுப்பேற்றுற மாதிரி விராட் கோலி வந்து இந்த கேமில் rcb வந்து ஜெயிச்ச பிறகு, இந்த போட்டி நடந்தது டெல்லியில் இருக்க அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் வந்து நடந்துச்சு. இந்த கேமில் ஜெயிச்ச பிறகு விராட் கோலி போயிட்டு வந்து சீண்டிருப்பார். அதே மாதிரி டெல்லி டீமில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரான கருண் நாயரையுமே வந்து விராட் கோலி வந்து சீண்டியிருப்பார். அப்போ வந்து தொடர்ந்து பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து கடுப்பேற்றுற வேலையை வந்து மெயினாக வச்சிருக்காரு. ஸ்லட்ஜிங் பண்ணுறதை தன்னுடைய மெயின் வேலையாகவே வந்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஆப்போனண்ட் ஆப்போனண்ட் வீரர்களுடைய வீரர்களை வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணி அது மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க கவனத்தை வந்து சிதறடிச்சு அவங்கள வந்து கடுப்பேற்றி அவுட் ஆக வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து விராட் கோலி பண்ணுறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து எழுந்துட்டுருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஃபேர் பிளே அவார்டில் rcb ரொம்ப பின்தங்கிய நிலையில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் இந்த மாதிரி வந்து இதை இதை பார்த்துட்டு மற்ற பிளேயர்ஸும் இதே மாதிரி பண்ணாங்கன்னா அது இன்னும் சிக்கலாக வந்து மாறும். இப்போ ஹர்ஷித் ராணாலாம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணப்ப அவருக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஒரு சின்ன பையனுக்கே பனிஷ்மெண்ட் கொடுக்குறப்ப விராட் கோலி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள், அப்படி இருக்கிறப்ப அவருக்கே வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்கள் குழு வந்து rcb அணிக்கு ரெண்டு புள்ளிகளை வந்து குறைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா. ஸோ கோலியுடைய இந்த ஒரு மோசமான செயல்பாடு rcb டீமுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்கு. நன்றி.